வணக்கம், நான் சுரேஷ்குமார். ஒவ்வொரு மனிதனும் இறைவனின் பிரதிநிதி. அதனால் ஒவ்வொரு மனிதனையும் நேசியுங்கள். மனிதனை நேசித்தால் இறைவனை நேசிப்பதற்கு சமனாகும். நாம் உண்மையை தேடுவதில்லை, நமக்கு வசதியான விஷயங்களை மட்டுமே தேடுகின்றோம். முழுமையற்ற உண்மை முழு பொய்யை விட ஆபத்தானது. வாழும் வரை நீங்கள் மற்றவர்களின் கருத்துக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன சொல்கின்றார்கள் என்பதே உங்களின் பயமாக இருக்கும். இதுதான் உங்களின் முக்கியமான வாழ்க்கைகளில் ஒன்றாக அமையும். அடுத்தவர்களின் நினைப்பு எப்படி இருக்கும், அடுத்தவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், அதுவே உங்களுடைய முழு நேர நினைவாக இருக்கும். அது மிகவும் தப்பான விடயம். நீங்கள் உங்களுக்காக வாழுங்கள், உங்கள் எண்ணங்களுக்காக வாழுங்கள், உங்கள்.